Alpha Temple அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து திருப்பதியில் பார்த்தீங்கன்னா நேத்ரா தரிசனம் சொல்லுவாங்க. இந்த நேத்ரா சிறப்புகள் என்ன, நேத்ரா தரிசனம் பார்க்கறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது, இதனால் வந்து தொழில் தொடங்குறவங்க புதுசாக வந்து ஏதாவது காரியம் செய்யணும்னாலும் நேத்ரா தரிசனம் பார்த்துட்டு தான் வந்து எந்த ஒரு காரியமும் சொல்லுவாங்க. இதை பற்றி இன்றைக்கி ஃபுல்லாக சொல்ல போகிறோங்க. பெருமாளுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை வந்து உகந்த நாளாக இருக்குங்க. எல்லா கோயிலும் எல்லா பெருமாள் கோயிலையும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து ரொம்ப விசேஷ நாளாக இருக்குங்க. ஆனால் திருப்பதி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை தான் வந்து ரொம்ப ரொம்ப வந்து அந்த விசேஷமான நாளுங்க. வியாழக்கிழமை என்னென்னு பார்த்தீங்கன்னா நேத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி திருப்பாவாடை சேவை அன்றைக்கி நடைபெறுங்க. அதை பூவங்கி சேவை வந்து அன்றைக்கி வியாழக்கிழமை நைட்டு நடைபெறுங்க. இதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயில் பார்க்கலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நேத்ரா தரிசனம் என்னென்னு சொல்லிடுங்க. நேத்ரா தரிசனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மித்த எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெருமாள் வந்து நாமம் வந்து பெருசாக போட்டிருப்பாங்க. நமக்கு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாமம் பெருசாக இருக்குது, கண்ணை கொஞ்சம் மறைச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் அந்த வியாழக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாமம் வந்து சின்னதாக போட்டிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுங்களோட பெருமாளோட கண்ணுங்களும் நல்லாவே தெரியுங்க. பெருமாளோடைய பார்வை நம்மளை பார்க்காம இருக்குங்க. அதான் நேத்ரா தரிசனம். உங்களுக்கு வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எல்லா பார்த்தீங்கன்னா அந்த ஆபரணங்களை எல்லாமே கழட்டிடுவாங்க. அந்த உத்தராயன்னு சொல்லி போட்டு ஒரு இது மட்டும் இருக்குங்க, துணியாக அது மட்டும் போட்டிருப்பாருங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பாருங்க. மற்ற எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அலங்காரத்தை நகையோ வைடூரியம் தங்கம் எல்லா இதுலும் இருப்பாருங்க. வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா நகையே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக வந்து காட்சி தருவார். இதுதான் வந்து நேத்திர தரிசனம். இந்த நேத்திர தரிசனம் பார்க்குறது தான் வந்து கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. இதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும், புதுசாக வியாபாரம் தொடங்கணும், இல்லை வந்து வியாபாரத்தில் வந்து நல்லா செழிப்பாக வரணும், அதுக்காக வந்து நேத்ரா தரிசனம் பார்த்துட்டு போய் புதிய தொழிலாகட்டும் எந்த ஒரு காரியமாகட்டும் வீடு கட்டுறதாக இது பார்க்குறதா வந்து நிறைய பொதுமக்கள் வந்து நம்ம நேத்ரா தரிசனம் பார்க்க திருப்பதியில் வந்து ரொம்ப கூட்டமும் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. உங்களுக்கு வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாவது அர்ச்சனைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பாவாடை சேவை வந்து ஆரம்பிக்குங்க. இந்த திருப்பாவாடை சேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பெருமாள் அந்த கருவறைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பங்காரு வாக்கில் இருக்குங்க. அந்த பங்காரு வாக்கிலுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அந்த புளியோதரை வந்து மலை போல் குவிச்சு வச்சுருப்பாங்க. அதில் ஜிலேபி, முறுக்கு, அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மலர்களால் வந்து ரொம்ப அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. நம்ம பெருமாளோட பார்வை வந்து நேரடியாக பக்தர் மேலே பட்டுன்னு அது பெருமாளோட உக்கிரம் தாங்க முடியாது. அதுக்காக வந்து அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருமாளோட பார்வை வந்து இந்த புளியோதரை மேலே படும்போது பார்த்தீங்கன்னா பெருமாளோடைய உக்கரம் வந்து தணிக்குங்க. இதான் வந்து காலங்காலம் நடைமுறைக்கு நடைமுறைங்க. நைட்டு 8 மணிக்கு மேலே வந்து பூவங்கி சேவைன்னு சொல்லுவாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் உத்தராயணத்தோட அந்த நாமம் வந்து சின்னதாக போட்டிருப்போம். அதே மாதிரி நைட்டு 8 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்களாலேயும் வந்து பெருமாள் வந்து ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. இந்த சேவை பார்த்தா நைட் 8 மணிலேருந்து அன்றைக்கி இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஏகாந்த சேவை வரைக்கும் இந்த பூவங்கி சேவையை நம்ம பார்க்கலாங்க.
நீங்கள் பெருமாளை வந்து தரிசனம் பண்ணணும்னு பார்த்தா எல்லா கோயிலும் சனிக்கிழமையும் தரிசனம் பண்ணுங்க. ஆனால் திருப்பதி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வியாழக்கிழமை நீங்கள் போய் நேத்திர தரிசனம் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். வந்து நேத்திர தரிசனம் வந்து சிறப்புகளை சொல்லியிருக்குங்க. இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு தொழில் தொடங்கினாலும், எந்த ஒரு புதிய காரியம் தொடங்கினாலும், வீடு கட்டுறதா இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை மனப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தாலும் திருப்பதி போய் நேத்திர தரிசனம் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக திருப்பம் கிடைக்குங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த உள்ளூர் பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா வந்து வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா நேத்திர தரிசனம் பார்க்குறது தான் வந்து நிறைய பேர் வியாபார மக்களாகட்டும், பொதுமக்களாகட்டும், அவங்க நேரடியாக போய் நேத்திர தரிசனம் பார்க்குறாங்க. நீங்கள் இந்த திருப்பதி போகிற பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு போயிட்டு வந்த பலன் வந்து உங்களுக்கு 100% கிடைக்குங்க. நேத்திர தரிசனம் பார்த்துட்டு வந்து உங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து நான் தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நீங்கள் வியாழக்கிழமை நேத்திர தரிசனம் பார்க்குறக்கு நம்ம என்னென்ன வழிகள்னு சொல்லிடுங்க. முதல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எஸ்எஸ்சி டோக்கன் வாங்கிட்டு நம்ம நேத்திர தரிசனம் பார்க்கலாங்க. அதாவது நீங்கள் வியாழக்கிழமை நீங்கள் தரிசனம் பார்க்கணுன்னா, நீங்கள் புதன்கிழமையே நீங்கள் வந்து ஒரு நாள் முன்னாலேயே போனீங்கன்னா வந்து எஸ்சிசி டோக்கன் கொடுப்பாங்க. டோக்கன் வாங்கிட்டு நம்ம வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேத்திர தரிசனம் பார்க்கலாங்க. இன்னொரு வழிமுறை என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இலவச ஃப்ரீ தரிசனம் க்யூங்க. நம்ம திருமலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ தரிசனம் க்யூ இருக்குது. எந்த டோக்கனும் இல்லாமல் லைன் நின்று பார்க்குற மாதிரிங்க. நீங்கள் வந்து புதன்கிழமை நைட்டு நின்றுக்குங்க. இல்லைன்னா வியாழக்கிழமை போய் நின்னீங்கன்னா நீங்கள் வந்து அந்த வியாழக்கிழமைக்குள்ளே உள்ளாவே கண்டிப்பாக வந்து நம்ம நேத்திர தரிசனம் பார்க்கலாங்க. அடுத்தது இன்னொரு வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைனில் கொடுக்குற 300 ரூபா டிக்கெட்டுங்க. இது வந்து பார்த்தா 2 மாதத்துக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைன்லேயே வந்து நம்ம வந்து 300 ரூபா டிக்கெட் வாங்கிக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் விஐபி தர்சன் டிக்கெட் வாங்கலாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 10,500 வாங்குவாங்க. வாங்கிட்டு நாம் வந்து நேத்திர தரிசனம் வந்து நம்ம ட்ரை பண்ணலாங்க. அடுத்து இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எலக்ட்ரானிக் டிப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் திருமலையில் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நேத்திர தரிசனம் பார்க்குறதுக்கு நீங்கள் புதன்கிழமை திருப்பதியில் இருந்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து சிஆர் ஆஃபீஸ் பக்கத்தால் எலக்ட்ரானிக் டிப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம பேர் கொடுத்துட்டு வந்துட்டோம்னா நம்ம செலக்ட் ஆனோம்னா அடுத்த நாளுக்கு வந்து 100 பேர்த்த வந்து நம்ம அடுத்த நாள் என்ன சேவையோ வந்து ஃப்ரீயாகவே வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம இந்த மாதிரி தரிசன வகையில் பார்க்கலாங்க. அடுத்து இன்னும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் டிப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம எலக்ட்ரானிக் மூலியம் வந்து கம்ப்யூட்டரில் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறதுங்க. இது வந்து 2 மாதத்துக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைனில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவோம். இது நம்ம ரிஜிஸ்டர் பண்ண செலக்ட் ஆகிட்டோம்னா நம்ம திருப்பாவோட சேவை வந்து நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பதி போனீங்கன்னா முதல் வந்து நீங்கள் நேத்திர தரிசனம் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். அதாவது நேத்திர தரிசனம் சிறப்புகளை சொல்லியிருக்கலாம். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது திருப்பதி போகிற மாதிரி இருந்தால் இந்த தகவல் வந்து ஷேர் பண்ண நண்பர்களே. இந்த திருப்பதி போகிறீங்கன்னா இந்த நேத்திர தரிசன தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.